இந்தியாவில் பிறக்க வேண்டும். அப்புறம் அவன் இஸ்ரேலியா பிறப்பான். கர்ணன் புகழ் வாழ்க வளர்க முடிச்சிட்டான். கடைசி வரைக்கும் கர்ணன் யாருன்னு சொல்லலை. நம்ம ஊர்களில் அண்ணா என்ன சொன்னார் தெரியுமா? அடிக்கடி கேட்பாங்க தெரியுங்களா? என்ன சொன்னார்னு சொல்லாமலே போயிடுவாங்க கடைசி வரைக்கும். இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்ல நடிப்பு துறைக்கு வந்த பிறகு நான் பார்த்தது என்ன தெரியுங்களா? இதில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் அப்பாடி. இதே திருடன்னு ஒரு படம் நடித்தேன், பார்த்தீங்களான்னு தெரியல, பார்த்துருக்க மாட்டீங்க, அதனால பரவாயில்ல. இந்த ஜெயம் ரவிக்கு அப்பா வருவேன். அதில் ஒரு சீனில் ஒரு டைரக்டர் சரண் என்கிட்ட சொல்லி கொடுத்தாரு. ஒன்றும் இல்லை, சமயக்கட்டில் உட்காந்து தக்காளி பழம் கூட உங்கள் கையில் இருக்கும், பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, அந்த அம்மா கல்பனான்னு அவங்க ஊர்வசி அக்கா அவங்க சமையல் பண்ணிகிட்டு இருப்பாங்க, நீங்கள் பழம் சாப்பிட்டுக்கிட்டே அவங்ககிட்ட பேசுகிறீங்க, இவ்வளோதான் சீன். கேமரா இதுக்கு ஜன்னலுக்கு வெளியில் இருக்கும், ஆக்ஷன் அப்படிம்பே, பழத்தை திங்கணும். இவ்வளோதான் பார்த்தோன்னே ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. தக்காளி கூட கையில் கொடுத்தாச்சு, ஆக்ஷன் அப்படிங்கிறாரு. 30 வருஷமாக மேடையில் பேசுகிறேன், ஆக்ஷன் சொல்கிறாரு. அரை கிலோ தக்காளியை தின்றுருக்கேன், ஒரு டைலாக் வர மாட்டேங்குது. தின்னா பேச முடியல, பேசுனா திங்க முடியல, தக்காளி பூரா தீந்து போச்சுங்க. அப்புறம் நான் டைரக்டர்கிட்ட போய் மெதுவாக ஆப்பிள் வேணா திங்கவா அப்படின்னு கேட்டேன். அவர் உங்களை மாதிரி சிரிச்சிட்டார், நீங்க ஒரு பழம்பெரும் நடிகர் அப்படின்னாரு. புரியுதுங்களா? அதில் ஒரே சொல்லுதான் ரெண்டு அர்த்தம். ஸ்லேடைன்னு நம்ம சொல்லுவோம்ல, பழம்பெரும் நடிகர்னா என்ன? SV Rangarao, MR Radha, Chandrababu மாதிரி பழம்பெரும் நடிகர். இன்னொன்று என்ன, பழமா தின்னு தீத்து புடுவ போல் இருக்கே. இந்த ஸ்லேடைங்கிறத மாத்திரம் நமக்கு இந்த புரிய பழகிட்டோம்னா நகைச்சுவைக்கு தனியாக வேற வேணா வேணாங்க. இது ஒன்று வச்சுக்கிட்டு விளையாட்டு காட்டலாம். ஒரு சொல்லுதான் இருக்கும், அதை ரெண்டு பொருள் வர்ற போது அந்த ரெண்டாவது பொருள் புரிஞ்சிச்சுன்னு வைங்க. ஆடே அப்பா. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சமீபத்தில் நம்ம விட்டு மறைஞ்சிட்டாரு. தியாகராஜ காலேஜெல்லாம் படித்தவர். அவரெல்லாம் பேசுகிறப்ப நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா என்ன அழகாக இருக்குன்னு தெரியுங்களா? ஒரு தடவை குடும்ப கட்டுப்பாடு விழா ஒன்றுக்கு அவரை பேச கூப்பிட்டாங்களாம். அவர் நான் வந்து அங்கே என்னையா பேச போகிறேன், ஒரு கவிதை எழுதி தர்றேன், குடும்ப கட்டுப்பாடு விழா, ஃபேமிலி பிளானிங் விழா, அதுக்கு நான் கவிதை எழுதி தரேன், போய் வாசிக்கான்னு தரான். ரெண்டே வரிதாங்க எழுதி கொடுத்தாராம். குழந்தை வேண்டுமென்று பெண்கள் அரசை சுற்றினார்கள். அது அந்த காலம். குழந்தை வேண்டுமென்று பெண்கள் அரசை சுற்றினார். இந்த நம்ம ஊரில் குழந்தை இல்லைன்னா அரச மரத்தை சுற்றி வாங்க, பிள்ளையாரை சுற்றி வாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? ராமேஸ்வரத்துக்கு போங்க. ஒருத்தர் அப்படி தான் சொல்லியிருக்காங்க, குழந்தை இல்லை ராமேஸ்வரத்துக்கு போக சொன்னாங்க, முடியாதுட்டான். இல்லை போகணும்னு, இல்லை முடியாது, ஏன் எனக்கு சொந்த ஊரே ராமேஸ்வரம் தான் அப்படின்னு இருக்கான். அவன் எந்த ஊருக்கு போவான் பாவம்? வெளியூர்காரெல்லாம் ராமேஸ்வரத்துக்கு வருவான். ராமேஸ்வரத்துக்கு ஒன்று பிடிச்சி எந்த ராமேஸ்வரத்துக்கு போச்சுன்னா எப்படி? குழந்தை வேண்டுமென்று பெண்கள் அரசை சுற்றினார்கள், அது அந்த காலம். குழந்தை வேண்டாம் என்று அரசு பெண்களை சுற்றுகிறது, இது இந்த காலம். இது புரியுதுங்களா? ரெண்டாவது வார்த்தை அரசுனா என்ன? கவர்மெண்ட். முதல்ல சொன்ன அரசு அரச மரம், அதுவும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்து வாத்தியாரத்தை அனுப்பி விட்ருவாங்க. இந்த ஃபேமிலி பிளானிங்ல ஈச் ஒன் கேட்ச் ஒன் அப்படின்னு சொல்லி இந்த ஈச் ஒன் டீச் ஒன்லாம் விட்டுட்டு பாவம் அவர் என்னென்ன வேலை தான் பார்ப்பாருன்னு தெரியல. கூகுளில் வரதெல்லாம் உண்மைன்னு நம்பாதீங்க. வாவே செய்யர் பெட்ரோல் பல்கில் வேலை பார்த்தாருன்னு எழுதி வச்சிருக்காங்க. முதல்ல வாவே செய்யற ரொம்ப பேருக்கு தெரியாது. அவர் போய் பெட்ரோல் பல்க்கு எதுக்கு வேலை பார்க்குறாரு? நீங்கள் அதில் வரக்கூடிய இதை காட்டில் எனக்கு என்ன கொடுமை தெரியுங்களா? மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு போட்டின்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, இந்த பாட்டை கண்ணதாசன் புஸ்தகத்தை எடுத்து பாருங்க, இருக்கும் கண்ணதாசன் பாட்டுன்னு. பட்டுக்கோட்டை புஸ்தகத்தை எடுத்து பாருங்க, இருக்கும். ரெண்டு பேரும் எழுதலை, அதான் ஆச்சரியம். மருதகாசி எழுதின பாட்டு அது, மக்களை பெற்ற மகராட்சி. மணப்பாறை மாடு கட்டி மாயவரம் ஏறு ஊட்டி வயக்காட்டை உழுது போடு செல்லக்கண்ணு, பசும் தலையை போட்டு பாடு கட்டு செல்லக்கண்ணுன்னு ஒரு பாட்டு வரும். இது அப்போ இல்லைங்க, இப்போவுமே நிகழுது. இன்னைக்கும் அந்த இது நடந்துட்டு இருக்கு. ஒரு சினிமா கூட்டத்தில் பாராட்டு கூட்டம் நடக்குது. கண்ணதாசனை பற்றி பேசுகிறாங்க. மனோரமா எந்திரிச்சு பேசுனாங்களாம். இந்த கண் போன போக்கிலே கால் போகலாமா, கால் போன போக்கிலே மனம் போகலாமா, மனம் போன போக்கிலே மனிதன் போகலாமா, மனிதன் போன பாதையை மறந்து போகலாமா. இந்த பாட்டை சொல்லிட்டு அந்த அம்மா அழுதுச்சாங்க. கண்ணதாசன் தான் என்னை வந்து காமெடி நடிகை மாற்றினாரு. இந்த பாட்டு யார் எழுத போறா இந்த மாதிரி அப்படியே சபையே கைதிட்டு இருக்கு. பக்கத்தில் உட்கார்ந்த வாளி கண்ணை தொடச்சிக்கிட்டாராம். என்னன்னு கேட்டிருக்காங்க. இது ஏன் பாட்டு அப்படின்னாராம். நான் என்னத்த சொல்றது? இப்போ எனக்கு இந்த கதி உண்டு தெரியுங்களா? நான் சொன்ன ஜோக்கர் சில பேர் சொல்லி என்னையவே அழுக வைப்பேன். இதை நீங்கள் கேட்டிருக்கவே முடியாதுமா, வேணும்டா எனக்கு நல்லா வேணும் அப்படின்னு நினைப்பேன் நான். இல்லை எதுக்கு சொல்கிறேன் பாருங்க. அந்த விருமாண்டி படத்துக்கு திரைக்கதை இது பண்ணுறப்போ ஒரு நாள் திடீர்னு என்கிட்ட நீங்கள் நடிக்கிறீங்களான்ட்டாரு. எனக்கு உடம்பெல்லாம் ஆடி போச்சு. ஏன்னா அது மாடு பிடிக்கிற படம். நான் பாட்டுக்கு சரின்னு சொல்லி நீ ரெண்டு மாட்டை பிடினா நமக்கு இது என்ன ஆகிறது? நம்ம சிலபஸ்லேயே அதெல்லாம் கிடையாது. அப்படியே இருந்தாலும் ப்ராஜெக்ட் கொடுத்துருவோம் பையனுக்கு, பண்ணு நான் கையெழுத்து போடுறேன் அப்படிம்போம். அப்புறம் நான் பயப்படுறத பார்த்து அவர் என்ன பண்ணார், கவலைப்படாதீங்க, நான் மாட்டை பிடிக்கிறேன், நீங்கள் எப்பவும் போல் மைக்கை பிடிங்கன்னாரு. பட் அந்த டீலிங் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, ஒத்துக்கிட்டேன். இன்னைக்கு வரைக்கும் ஒரு 25 படம் நடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். அவரோட அடிக்கடி ஃபோனில் பேசுவேன். இன்னைக்கு மத்தியானம் பேசணுமா, இன்னைக்கு காலையில் கூட பேசணும், ஃபோனில் பேசுவேன். ஆனால் அதை நம்புறோம், அதான் பெரிய கஷ்டம். ஸோ நான் மதுரையில் இருக்கிற டூ வீலர் போயிட்டு இருந்தேன், ஃபோனில் கூப்பிட்டாரு, ஓரமான் பாடிட்டு பேசிகிட்டு இருந்தேன். சிரிச்சு சிரிச்சு பேசினோம். ஒரு ஆள் ரொம்ப நேரம் கேட்டுகிட்டே இருந்தேன், வந்துட்டார் கிட்ட. எது யார்கிட்ட போய் இப்படி சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்க அப்படின்னாரு. அந்த ஸ்பீக்கரை இது பண்ணிட்டு கமலஹாசன்ட்ட அப்படின்னேன். கமலஹாசன்ட்ட. ஏன் அமிதாப் பச்சன் சொல்ல வேண்டியதானே? நான் என்னத்த சொல்கிறது?
சினிமாவில் நடிக்கிறது ஈஸியா அப்படின்னு நினச்சிடாதீங்க. எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரியும். மேடையில் பேசுகிறது எவ்வளவு கஷ்டமோ. இங்கே வந்தவொடனே ஒரு ஆச்சரியத்தை பார்த்தேன். என்ன தெரியுங்களா? இந்த போடியம்லாம் எதுக்கு தெரியுங்களா? நடுக்கம் வெளியே தெரியாமல் இருக்கத்தான். பிடிச்சி மைக்கே சில பேர் பிடுங்கி எடுத்துருவாங்க அப்படியே ஆட்டி. என் கூட ஒருத்தர் பேச வந்த வருவார். அவர் வந்தோடனே இதில் போட்டு இப்படி அம்மிக்கு படுத்துட்டு தான் பேசுவார். அப்படியே பேசி பழக்கப்பட்ட ஒரு சிங்கப்பூருக்கு கூப்பிட்டு போயிட்டேன். அங்கே இதை காட்டிலும் பெரிய அரங்கம், 25,000 பேர் உட்காந்துருக்காங்க. அறத்துப்பாலா பொருட்பாலா இன்பத்துப்பாலா எது வந்து திருக்குறளுக்கு பெருமை சேர்ப்பதுன்னு பட்டிமன்ற தலைப்பு. அவர் வழக்கப்படி வந்து இதை போட்டு அமுக்கி பேச ஆரம்பிச்சார்ல. என்ன சிக்கல்னா, இதில் கீழே வீல் வச்சுருக்காங்க, இந்த அப்படி நகழுது, அது மாதிரி அதில் வீல் வச்சுருந்துருக்காங்க. அது போயிட்டு போயிட்டு வருது. அவர் வாட்டுக்கு போயிட்டு போயிட்டு பாப்கார்ன் விற்கிறவர் மாதிரி போயிட்டு போயிட்டு வர்றாரு. கீழே கைதட்டு பின்னுறாங்க, மொபைல் பட்டி பண்ணுறோம் அப்படின்றா. அவர் கடைசி வரைக்கும் அது என்ன நினைச்சுன்னே தெரிலங்க. பேசுறது எவ்வளோ கஷ்டம். ஆர்த்த சபை 101 1001ஆம் புலவர், வார்த்தை 10,000த்தில் ஒருவர்னா. இப்போ சபையில் உட்காரதா இருந்தால் எல்லாராலும் உட்கார முடியுமான்னா, எப்போவுமே ஒரு 2 சீட் தள்ளி உட்காந்துங்கிறது எப்பவும் நல்லது. ஏன்னா கொஞ்சம் அப்படி பின்னாடி போறீங்களா, கலெக்டர் வர்றாரு கொஞ்சம். அப்போ என்னன்றீங்களா, அந்த முன்வரிசையில் உட்கார்ற மாதிரி நம்மளை அப்பா தயார் பண்ணணுமா. திருவள்ளுவர் சொல்றாரு, நான் கூட சொல்லலை, தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். முந்தினா ஒடியாந்து முன்னாடி உட்காந்துக்கிறது இல்லை, the seat for இன்னார் அப்படின்னு வச்சிருக்கணும். அவையத்து முஞ்சி இருப்ப செயல். அப்பா செய்ய வேண்டிய கடமை மகனுக்கு கல்வி கொடுத்து தந்தை மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். சரி, பதிலுக்கு மகன் என்ன செய்யணும்? மகன் தந்தை காற்றும் உதவி இவன் தந்தை என்னோற்றான் கொல்லனும் சொல். என்ன அர்த்தம்? இப்படிப்பட்ட மகனை பெறுவதற்கு இந்த தந்தை என்ன தவம் செய்திருப்பானோ என்று ஊரார் பாராட்டும்படியாக அந்த பிள்ளை நடந்து கொள்ள வேண்டும். எந்த குழந்தையும் நல்ல குழந்தைதான் மண்ணில் பிறக்கையிலே. அவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் அன்னை வளர்ப்பில் இல்லை அப்படின்னு சொன்னா, இது யாருடைய பாட்டு தெரியுங்களா? புலமைப்பித்தனுடைய பாட்டு. இப்ப நம்ம இந்த வாலி கதையா இருப்படாது, எதா இருந்தாலும் கண்ணதாசன் சொல்லு, ஒன்றும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு. இந்த நாங்கள் பரீட்சை எழுதுகிறப்ப பார்த்துப்போம், இந்த நாங்கள் பேப்பர் திருத்துறப்ப எதுவும் தெரியலன்னு வச்சுக்கோங்க என்றார் ஒரு புலவர்ன்றுவாங்க. புலவர் சொல்லாமல் எப்படி இருப்பார்? பேப்பர் திருத்துறதுக்கெல்லாம் இங்கே இருக்க ஆசிரியர்கிட்ட பேர் இருக்குங்க. உண்மையிலேயே அதுக்கு தனி திறமை வேணும். அதாவது எந்த கேள்வி தெரியலையோ அதை 3 பக்கம் எழுதியிருப்பான். அசுர சாதனை அதெல்லாம். கர்ணன் குறிப்பு வரையன்னு கேட்டிருக்கோம், தெரியாது, 3.5 பக்கம் எழுதியிருந்தான் ஒருத்தன். கர்ணன் மிக நல்லவன், அவன் மிக மிக நல்லவன், அவனை போன்ற ஒரு நல்லவனை நாம் பார்த்ததே இல்லை. அந்த கர்ணன் யார்? ஒரு கேள்வி கேட்கிறான். ஏன்னா அது வரைக்கும் அவனுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது.
கடைசியா முடிக்கிறார், இப்படிப்பட்ட கர்ணன்கள் இந்தியாவில் பிறக்க வேண்டும். அப்புறம் அவன் இஸ்ரேலியா பிறப்பான். கர்ணன் புகழ் வாழ்க வளர்க முடிச்சிட்டான். கடைசி வரைக்கும் கர்ணன் யாருன்னே சொல்லலை. நம்ம ஊர்களில் அண்ணா என்ன சொன்னார் தெரியுமா? அடிக்கடி கேட்பாங்க தெரியுங்களா? என்ன சொன்னார்னு சொல்லாமலே போயிடுவாங்க கடைசி வரைக்கும். இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள்ல நடிப்பு துறைக்கு வந்த பிறகு நான் பார்த்தது என்ன தெரியுங்களா? இதில் இருக்கக்கூடிய கஷ்ட நஷ்டங்கள் அப்பாடி. இதே திருடன்னு ஒரு படம் நடித்தேன், பார்த்தீங்களான்னு தெரியல, பார்த்துருக்க மாட்டீங்க, அதனால பரவாயில்ல. இந்த ஜெயம் ரவிக்கு அப்பா வருவேன். அதில் ஒரு சீனில் ஒரு டைரக்டர் சரண் என்கிட்ட சொல்லி கொடுத்தாரு, ஒன்றும் இல்லை, சமயக்கட்டில் உட்காந்து தக்காளி பழம் கூட உங்கள் கையில் இருக்கும், பழத்தை சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, அந்த அம்மா கல்பனான்னு அவங்க ஊர்வசி அக்கா அவங்க சமையல் பண்ணிகிட்டு இருப்பாங்க, நீங்கள் பழம் சாப்பிட்டுக்கிட்டே அவங்ககிட்ட பேசுகிறீங்க, இவ்வளோதான் சீன். கேமரா இதுக்கு ஜன்னலுக்கு வெளியில் இருக்கும், ஆக்ஷன் அப்படிம்பே, பழத்தை திங்கணும். இவ்வளோதான் பார்த்தோன்னே ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. தக்காளி கூட கையில் கொடுத்தாச்சு, ஆக்ஷன் அப்படிங்கிறாரு. 30 வருஷமாக மேடையில் பேசுகிறேன், ஆக்ஷன் சொல்கிறாரு. அரை கிலோ தக்காளியை தின்றுருக்கேன், ஒரு டைலாக் வர மாட்டேங்குது. தின்னா பேச முடியல, பேசுனா திங்க முடியல, தக்காளி பூரா தீந்து போச்சுங்க. அப்புறம் நான் டைரக்டர்கிட்ட போய் மெதுவாக ஆப்பிள் வேணா திங்கவா அப்படின்னு கேட்டேன். அவர் உங்களை மாதிரி சிரிச்சிட்டார், நீங்க ஒரு பழம்பெரும் நடிகர் அப்படின்னாரு. புரியுதுங்களா? அதில் ஒரே சொல்லுதான் ரெண்டு அர்த்தம். ஸ்லேடைன்னு நம்ம சொல்லுவோம்ல, பழம்பெரும் நடிகர்னா என்ன? SV Rangarao, MR Radha, Chandrababu மாதிரி பழம்பெரும் நடிகர். இன்னொன்று என்ன, பழமா தின்னு தீத்து புடுவ போல் இருக்கே. இந்த ஸ்லேடைங்கிறத மாத்திரம் நமக்கு இந்த புரிய பழகிட்டோம்னா நகைச்சுவைக்கு தனியாக வேற வேணா வேணாங்க, இது ஒன்று வச்சுக்கிட்டு விளையாட்டு காட்டலாம். ஒரு சொல்லுதான் இருக்கும், அதை ரெண்டு பொருள் வர்ற போது அந்த ரெண்டாவது பொருள் புரிஞ்சிச்சுன்னு வைங்க. ஆடே அப்பா. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சமீபத்தில் நம்ம விட்டு மறைஞ்சிட்டாரு. தியாகராஜ காலேஜெல்லாம் படித்தவர். அவரெல்லாம் பேசுகிறப்ப நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா என்ன அழகாக இருக்குன்னு தெரியுங்களா? ஒரு தடவை குடும்ப கட்டுப்பாடு விழா ஒன்றுக்கு அவரை பேச கூப்பிட்டாங்களாம். அவர் நான் வந்து அங்கே என்னையா பேச போகிறேன், ஒரு கவிதை எழுதி தர்றேன், குடும்ப கட்டுப்பாடு விழா, ஃபேமிலி பிளானிங் விழா, அதுக்கு நான் கவிதை எழுதி தரேன், போய் வாசிக்கான்னு தரான். ரெண்டே வரிதாங்க எழுதி கொடுத்தாராம். குழந்தை வேண்டுமென்று பெண்கள் அரசை சுற்றினார்கள். அது அந்த காலம். குழந்தை வேண்டுமென்று பெண்கள் அரசை சுற்றினார். இந்த நம்ம ஊரில் குழந்தை இல்லைன்னா அரச மரத்தை சுற்றி வாங்க, பிள்ளையாரை சுற்றி வாங்கன்னு சொல்லுவோம் இல்லையா? ராமேஸ்வரத்துக்கு போங்க, ஒருத்தர் அப்படி தான் சொல்லியிருக்காங்க, குழந்தை இல்லை ராமேஸ்வரத்துக்கு போக சொன்னாங்க, முடியாதுட்டான். இல்லை போகணும்னு, இல்லை முடியாது, ஏன் எனக்கு சொந்த ஊரே ராமேஸ்வரம் தான் அப்படின்னு இருக்கான். அவன் எந்த ஊருக்கு போவான் பாவம்? வெளியூர்காரெல்லாம் ராமேஸ்வரத்துக்கு வருவான். ராமேஸ்வரத்துக்கு ஒன்று பிடிச்சி எந்த ராமேஸ்வரத்துக்கு போச்சுன்னா எப்படி? குழந்தை வேண்டுமென்று பெண்கள் அரசை சுற்றினார்கள், அது அந்த காலம். குழந்தை வேண்டாம் என்று அரசு பெண்களை சுற்றுகிறது, இது இந்த காலம். இது புரியுதுங்களா? ரெண்டாவது வார்த்தை அரசுன்னா என்ன? கவர்மெண்ட். முதல்ல சொன்ன அரசு அரச மரம், அதுவும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடத்து வாத்தியாரத்தை அனுப்பி விட்ருவாங்க. இந்த ஃபேமிலி பிளானிங்ல ஈச் ஒன் கேட்ச் ஒன் அப்படின்னு சொல்லி இந்த ஈச் ஒன் டீச் ஒன்லாம் விட்டுட்டு பாவம் அவர் என்னென்ன வேலை தான் பார்ப்பாருன்னு தெரியல. இந்த ஸ்லேடையை ரசிக்கிறதுக்கான தன்மையே என்ன தெரியுங்களா? வகுப்பில் பையன் டக்குன்னு புரிஞ்சுக்கிடுவான், இல்லாட்டி அவன் ஸ்லேடையாக கேட்பா நமக்கு புரிஞ்சு தொலையணும். ஒரு வாத்தியார் ஒரு பாட்டை சொல்லி இதை பாடணும் நல்லா இருக்கும்னாராம். ஒரு பையன் எந்திரிச்சு கேட்டான், எப்படி உங்களுக்கு ஐயா பாட தெரியுமான்னு தானே கேட்கணும். அவன் எந்திரிச்சு என்ன கேட்டான் தெரியுமா? ஐயா நான் உங்களை பாடையில பார்க்கணுமையான் இருக்கான். இது இன்னும் ரொம்ப பேத்துக்கு புரியல. பாடையில பார்க்கணுமியா. இன்னொருத்தன் எந்திரிச்சு எப்ப பார்க்கலாம்யா அப்படின்னு இருக்கான். என்ன வார வாரமா போவாரு? இந்த சொல்லுக்கான அழகு தாங்க. அந்த ஒரு மடாதிபதி விருந்து வச்சார, எல்லாரும் வந்துட்டாங்களாம். கடைமடைன்னு ஒரு ஊர் இருக்கு ஸ்ரீவைகுண்டம் பக்கத்தில். அதான் அந்த தாமிரபரணியினுடைய கடைசி பகுதியில் தண்ணி பாயிற நிலத்துக்கு பேர் கடைமடைன்னு பேர். தலைமடைன்னு ஒரு ஊர் உண்டு. இப்போ நீங்கள் இந்த காட்டுமன்னார் கோயில் பக்கம்லாம் முதல்ல தண்ணி திறந்த உடனே வரக்கூடிய பகுதியை தலைமடைமோ கடைமடை. அங்கே அந்த ஊர்லேருந்து ஒரு புலவர் வந்திருக்காரு. எல்லாம் சாப்பிட உட்காந்துட்டாங்க. இப்போ இவர் அவரை பார்த்த உடனே சிரிப்பு வந்துருச்சு. யாருக்கு? மடாதிபதிக்கு. வாரும் கடை மடையரே அப்படின்னு இருக்காரு. ரெண்டு அர்த்தம். கடை மடைங்கிற ஊரை சேர்ந்தவர் ஒரு அர்த்தம், கடைசியாக வந்தால் மடப்பயலைன்னு ஒரு அர்த்தம். வாரும் கடை மடையரே. கேட்டவர் யாரு? மடாதிபதி. இவரே இப்படி கேட்டா அவன் விடுவானா? வணக்கம் மடத்தலைவா அப்படின்னு இருக்கான். மடத்துக்கு தலைவனே ஒரு அர்த்தம், உட்கார்ந்துருக்க முட்டாப்பையிலே பெரிய முட்டாப்பைய நீதான் அர்த்தம். பாருங்க, நல்ல கவிதையை ரசிக்கிற போது, நல்ல உணவை சாப்பிட்ற போது, நல்ல இசையை ரசிக்கிற போது, நல்ல ஓவியத்தை பார்த்து மகிழ்கிற போது நம்மளை அறியாமல் நம்ம மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷம் வரணும். அவர் கமலஹாசன் எதுக்கு நான் முன்னாடி சொன்னேன் அப்படின்னா, பேசிக்கிட்டு இருக்க போது புது புது விஷயமா வந்து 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 விழுகணும். அப்படியே இந்த அவருடைய பிறந்த நாளைக்கு போயிருந்தப்ப எல்லாரும் கிஃப்டெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. ஜெயபிரதா நீங்கள் சலங்கை வழியில் பார்த்துருப்பீங்கள்ல, அவங்க வந்து ஒரு மிருதங்கம் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதை பிரித்து பார்த்தோன்னே எல்லாரும் வாசிங்க வாசிங்கன்னாங்க. ஒரு கீர்த்தனை அவ்வளோ அற்புதமாக வாசிச்சாருங்க. எல்லாரும் கை தட்டினாங்க. நான் போய் கை கொடுத்தேன். என்னன்னு கேட்டார். புஸ்தகம் கொடுத்தாலே வாசிக்க மாட்டாங்க, நீங்கள் மிருதங்கத்தை வாசிக்கிறீங்கன்னா விளையாட்டா? இப்போ இந்த நிமிர்ந்து நில்லுன்னு ஒரு படத்தில் நீங்கள் பார்த்துருக்கலாம், என்னை கிட்டார் வாசிக்கிற மாதிரி காட்டுவாங்க. இந்த don't worry B ஹாப்பின்னு ஒரு பாட்டு வரும். அந்த படம் பார்க்கலையா நீங்கள்? ஒரு லட்சியத்தோடு தான் வாழ்றீங்கன்னு நினைக்கிறேன் நான்.
அந்த கிட்டாரை தூக்கவே முடியலங்க எனக்கு. நான் பட்ட பாடு எனக்கு தான் தெரியும். அந்த படம் பார்த்து வந்து ஒருத்தர் என்கிட்ட கிட்டார் சூப்பராக வாசிக்கிறீங்க. நான் கேட்டேன், நான் 16 புஸ்தகம் எழுதின, நீ ஒன்றையாவது வாசியாயா? வாசிக்கலை. எவ்வளவு விஷயங்கள் உலகத்தில் இருக்குது. எத்தனை கோடி இன்பம் வைத்தா எங்கள் இறைவா. பாரதியினுடைய வாழ்க்கையில் பாருங்க, அவன் பாவம் வறுமையில தாங்க இருந்தான். ஆனால் அவன் எல்லாத்தையும் ரசிக்க பழகியிருந்தான். அதான் உண்மை. எப்படி வேகமாக பயணப்படணும். என்னை பல பேர் கேட்பாங்க, எப்படி கேட்பாங்க போகிறீங்க, இங்கே வர்றீங்க, இங்கே போகிறீங்க. நான் போகிற அளவுக்கு என்னுடைய உள்ளத்தை வேகமாக வச்சுக்கிறேன். விசையுறு பந்தினை போல் மனம் வேண்டியபடி செல்லும் உடல் கேட்டேன், நசையுறு மொழி கேட்டேன்கிறான். உடம்பு மன சொல்றபடி கேட்கணுமா, துள்ளலாக இருக்கணுமா. அப்படியே அந்த வேகம், சந்தோஷம், சிரிப்பு, இதெல்லாம் குடும்பத்தோடு அதெல்லாம் மகிழ்ற ஒரு மகிழ்ச்சி இருக்கணும். அதெல்லாம் பட்டுக்கோட்டை ஒரு பாட்டில் சொன்னார், முகத்தில் முகம் பார்க்கலாம், விரல் நகத்தில் பவளத்தின் நிறம் பார்க்கலாம், இகத்தில் இருக்கும் சுகம் எத்தனையானாலும் இருவருக்கும் பொதுவாக்கலாம், அன்பே அதன் எண்ணிக்கை விரிவாக்கலாம்னார். தங்கப்பதுமைன்னு ஒரு படம். இந்த பாட்டு குடும்பத்தோடு வந்து பார்க்கறதுல இருக்கக்கூடிய சந்தோஷம் இது மாதிரி வேற என்ன வேணும். சரி, முடிக்கிறதுக்கு முதல்ல ஒன்று சொல்கிறேன். பேச்சு கேட்குற போது பேச்சு எப்படி அமையணும், இதுக்கு திருவள்ளுவர் சொன்னாருங்க, கேட்டுக்கிட்டு இருக்கால பேச்சு கட்டி போடணுமா, அப்படியே எந்திரிக்க விடக்கூடாது. திருநெல்வேலியில் பேசி முடிக்கிறவங்க பட்டிமன்றம் 1:30 மணி ஆச்சு நைட்டு. எல்லாரும் வந்து கை கொடுக்குறாங்க. ஒரு பெரியவர் 85 வயசு இருக்கும், வந்து கையில் ஒரு மஞ்சப்பை வச்சுருந்தார். இந்தா இப்படி என்கிட்ட ஆட்டி காமிச்சு காய்கறி வேண்ட சொன்னாங்க என்னைய போய். மணி 1:30, எந்த கடை திறந்திருக்கோம், நான் வேறு தெருவழியாக போயிருக்கலாம். அவர் சொல்லிகிட்டே இருக்காருங்க. எனக்கு என்னை வயிறாருன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அவர் சொல்கிறாரு, காய்கறி நாளைக்கு வாங்கலாமியா, இந்த தமிழ் நாளை கிடைக்குமா அப்படின்னாரு பாருங்க. அதாங்க பெரிய விஷயம். தாமிரபரணி தண்ணினா சாதாரணமா? ஜியு போப் சொன்னார்ல, என் கல்லறையில் ஒரு திருக்குறளுடைய ஒரு பிரதியும் ஒரு ஏடும் தாமிரபரணி தண்ணீரும் இருக்கட்டும்னு சொன்னால் அந்த எவ்வளோ பெரிய மகிழ்ச்சி பாருங்க. அவங்க கேட்குற முறையில் அப்படியே ஆட்களை ஈர்க்கணும். கேட்டார் பிணிக்கும் தகையவாய், கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். கேளாருன்னு என்ன தெரியுங்களா? கேட்காதவன்னு அர்த்தம் கிடையாது. இப்போ நீங்கள் வாட்டுக்கு அதை அப்படி நினச்சி போயிடக்கூடாது. இந்த கேட்டோர் மகிழுமாறும் கேளாதார் வருந்துமாறும் பேச வேண்டும், அப்படி இல்லை. சில சமயம் மாறிடும். கேட்டால் நொந்து போய் உட்காந்து வராத, நல்ல வேளை நேற்று நீ வரல, ஒரு வே கொண்டு எடுத்துட்டான்.
அதுவும் தமிழில் வார்த்தை இருக்கு பாருங்க. பேசினான், கூறினான், செப்பினான், மொழிந்தான், நவின்றான், கலறினான், அரைந்தான், புகன்றான், 44 சொல் இருக்குங்கிறார் தேவநேய பாவாணர். ஆனால் இப்போ அதெல்லாம் சொல்கிறது இல்லை. அவர் எப்படி பேசினார்? பேசினா கொத்துனான், மொதல் வார்த்தையை பாருங்க. இன்னொரு ஆள் பிராண்டிட்டான், கடைசியாக பேச சொதப்பிட்டான், வார்த்தையை பாருங்க. சரி நல்லா பேசினா பின்னிட்டான், ரொம்ப கொடுத்துட்டான், குடும்பப்படுத்தினான், கொன்னுட்டான். பேசினான், கூறினான், செப்பினான், மொழிந்தான், நவின்றான், கலறினான், அரைந்தான், புகன்றான் தள்ளி வச்சுட்டு கொத்தினான், செதுக்கினான், சீவினான், பிராண்டினான், சொதப்பினான், பின்னிட்டான், கொன்னுட்டான். எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். அம்புட்டு டான் டான் அடிக்கலாம் அப்படியே.
அறிவற்றன் காக்குங் கருவி சிறுவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண்முயுவ விளக்க உரை. அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும் அழிக்க முடியாத உள்ளரணும் ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிவு நமக்கு அழிவு வராமல் காக்கும் ஆயுதம், பகைவராலும் அழிக்க முடியாத உட்கோட்டை. அறிவற்றன் காக்குங் கருவி சிறுவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண்முயுவ விளக்க உரை. அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும் அழிக்க முடியாத உள்ளரணும் ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிவு நமக்கு அழிவு வராமல் காக்கும் ஆயுதம், பகைவராலும் அழிக்க முடியாத உட்கோட்டை. அறிவற்றன் காக்குங் கருவி சிறுவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண்முயுவ விளக்க உரை. அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும் அழிக்க முடியாத உள்ளரணும் ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிவு நமக்கு அழிவு வராமல் காக்கும் ஆயுதம், பகைவராலும் அழிக்க முடியாத உட்கோட்டை. அறிவற்றன் காக்குங் கருவி சிறுவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண்முயுவ விளக்க உரை. அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும் அழிக்க முடியாத உள்ளரணும் ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிவு நமக்கு அழிவு வராமல் காக்கும் ஆயுதம், பகைவராலும் அழிக்க முடியாத உட்கோட்டை. அறிவற்றன் காக்குங் கருவி சிறுவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண்முயுவ விளக்க உரை. அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும் அழிக்க முடியாத உள்ளரணும் ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிவு நமக்கு அழிவு வராமல் காக்கும் ஆயுதம், பகைவராலும் அழிக்க முடியாத உட்கோட்டை. அறிவற்றன் காக்குங் கருவி சிறுவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண்முயுவ விளக்க உரை. அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும். அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும் அழிக்க முடியாத உள்ளரணும் ஆகும்.
அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிவு நமக்கு அழிவு வராமல் காக்கும் ஆயுதம், பகைவராலும் அழிக்க முடியாத உட்கோட்டை. அறிவற்றன் காக்கும் கருவி சிறுவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண்முயுவ விளக்க உரை. அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும், அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும் அழிக்க முடியாத உள்ளரணும் ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிவு நமக்கு அழிவு வராமல் காக்கும் ஆயுதம், பகைவராலும் அழிக்க முடியாத உட்கோட்டை. அறிவற்றன் காக்கும் கருவி சிறுவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண்முயுவ விளக்க உரை. அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும், அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும் அழிக்க முடியாத உள்ளரணும் ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிவு நமக்கு அழிவு வராமல் காக்கும் ஆயுதம், பகைவராலும் அழிக்க முடியாத உட்கோட்டை. அறிவற்றன் காக்கும் கருவி சிறுவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண்முயுவ விளக்க உரை. அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும், அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும் அழிக்க முடியாத உள்ளரணும் ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிவு நமக்கு அழிவு வராமல் காக்கும் ஆயுதம், பகைவராலும் அழிக்க முடியாத உட்கோட்டை. அறிவற்றன் காக்கும் கருவி சிறுவார்க்கும் உள்ளழிக்க லாகா அரண்முயுவ விளக்க உரை. அறிவு அழிவு வராமல் காக்கும் கருவியாகும், அன்றியும் பகை கொண்டு எதிர்ப்பவர்க்கும் அழிக்க முடியாத உள்ளரணும் ஆகும். அட்வர்டைஸ்மெண்ட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. அறிவு நமக்கு அழிவு வராமல் காக்கும் ஆயுதம், பகைவராலும் அழிக்க முடியாத உட்கோட்டை.